அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Eduquest. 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 The small boosting master class, all in your regional language. This video sponsor by Eduquest, because we believe the Eduquest. This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இப்போது நாம் பொட்டுக்கடலையின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். பொட்டுக்கடலை அட்டகாசமான பத்து நன்மைகளை கொண்டுள்ளது. பொட்டுக்கடலை என்று பொட்டுக்கடலை என்று அழைக்கப்படும் பொரிக்கடலை ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. குறிப்பாக இது vitamin A, B one, B two, B three, calcium மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. நீரிழிவு நோயாளிகள், உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள், கர்ப்பிணிகள் என பலருக்கும் ஏற்றது. பொட்டுக்கடலையின் முக்கிய நன்மைகள்: ஊட்டச்சத்து நிறைந்தது. பொட்டுக்கடலையில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. சீ ஜி சீரண சக்தியை அதிகரிக்கும். பொட்டுக்கடலை நார்ச்சத்து நிறைந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. எடை இழப்புக்கு உதவும். பொட்டுக்கடலை குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்துள்ள ஒரு உணவு. இது உங்களை நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சர்க்கரை நோயை சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகளுக்கு பொட்டுக்கடலை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது.
இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பொட்டுக்கடலையில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இதய நோய்களின் ஆபா அபாயத்தை குறைக்கின்றன. தோல் மற்றும் கூந்தலுக்கு நல்லது. பொட்டுக்கடலையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் சருமத்தையும் கூந்தலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. பொட்டுக்கடலையை எப்படி உணவில் சேர்த்துக்கொள்வது? பொட்டுக்கடலையை அப்படியே சாப்பிடலாம் அல்லது பொடி செய்து ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். பொட்டுக்கடலை மாவாக அரைத்து சட்னி, கஞ்சி போன்ற உணவுகளில் சேர்த்துக்கொள்ளலாம். பொட்டுக்கடலை மாவை ரொட்டி மற்றும் பிற இனிப்பு வகைகளிலும் பயன்படுத்தலாம். பொட்டுக்கடலை அல்லது வறுத்த வேர்க்கடலை பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது புரதம், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நல்ல மூலமாகும். பொட்டுக்கடலை மலச்சிக்கலை தடுக்கவும், இரத்த அளவு இரத்த சர்க்கரை அளவை சீராக்கவும் இதயத்திற்கு நல்லது. மேலும் உடல் எடையை அதிகரிக்கவும் உதவுகிறது. பொட்டுக்கடலையின் முக்கிய நன்மைகள்: மலச்சிக்கல் தீர்வு. பொட்டுக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. பொட்டுக்கடலையில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல உணவாக அமைகிறது. இதய ஆரோக்கியம். பொட்டுக்கடலையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இதயத்திற்கு நல்லது. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. எடை அதிகரி பொட்டுக்கடலை உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு ஒரு நல்ல தேர்வாகும். ஏனெனில் இது கலோரிகள் மற்றும் புரத புரதச்சத்து அதிகமாக உள்ளது. பொட்டுக்கடலையில் ஏராளமான வைட்டமின் சத்துக்கள் உள்ளன. ஏ மற்றும் B one, B two, B three, calcium, potassium போன்ற பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. பொதுவாக தினமும் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று கூறப்படுகிறது. இருப்பினும் எதையும் அளவாக எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. ஏனெனில் அதிகப்படியான நுகர்வு சிலருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பொட்டுக்கடலை ஒரு அருமையான நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்க மிகவும் சத்துக்களை கொண்டுள்ளது. இது வைட்டமின்கள் நிறைந்த ஒரு உணவுப் பொருளாகும். பொட்டுக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல், உடல் எடையை குறைத்தல் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக பொட்டுக்கடலையானது நம்ம மனித உடலுக்கு தேவைப்படுகிறது. தோல் மற்றும் கூந்தலுக்கும் மிகவும் நல்ல பலனை தருகிறது. நன்றி, வணக்கம்.